தாங்க முடியாத வேதனையில் இருக்கும் உன்னை அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுத்து ஆச்சரியப்படுத்த வந்திருக்கின்றேன். வேல்வேல் முருகா, vetrivel muruga. கண்ணீரை சிந்திக் கொண்டிருக்கும் நீ புன்னகையை சிந்தப் போகின்றாய். பேரிரைச்சலோடு இருக்கும் உன்னுடைய வாழ்விற்கு அமைதியையும் மன நிம்மதியையும் சாந்தியையும் கொடுத்து உன் மனதோடு பேசவே இப்பொழுது வந்தேன். உன் வாழ்க்கையில் நீ எதை இழந்த பொழுதிலும் இன்னும் நீ மீண்டும் பெறுவதற்கான பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் உனக்கு உருவாக்கி கொடுத்து உன்னை ஆச்சரியத்தில் நான் மூழ்க வைப்பேன். இனியும் வேதனைப்பட தேவையில்லை, கலங்கி நிற்க தேவையில்லை. இழந்த காலங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இனிமேல் நீ பெறக்கூடிய காலகட்டம்தான் இது. என்னுடைய பக்த குழந்தைகள் எந்த ஒரு தவறை செய்த பொழுதிலும் உடனே என்னிடம் வந்து தெரியாமல் செய்துவிட்டேன் முருகா, மன்னித்துவிடு, என்னை நல்ல பாதையில் நீதான் கொண்டு செல்ல வேண்டும், என்னுடைய மனதிற்கு தெளிவையும் வாழ்விற்கு சுகத்தையும் கொடுத்து என்னை உன் பக்கம் ஈர்த்துக்கொள் என்று மனதில் இருக்கும் எல்லா வேதனைகளையும் என் பாதத்தில் கொட்டிவிட்டு மனதை லேசாக்கி கொண்டு என் ஆலயத்தில் இருந்து செல்வீர்கள். எந்த ஒரு கஷ்டமும் வேதனையும் பின்தொடராமல் இருக்க வேண்டுமானால் இந்த முருகனை பின்தொடர வேண்டும் என்பதை தெரிந்து வைத்து கொண்டால் போதும். இயற்கையாகவே மாயையின் விளையாட்டில் சிக்கிக் கொண்டு பரிதவிக்கக்கூடிய நிலையிலிருந்து நீங்கள் வெளிவருவீர்கள். கவலைகளை எல்லாம் மாற்றிக்கொண்டு கண்ணீரை சிந்துவதையெல்லாம் விட்டுவிட்டு உங்களுக்கான மதிப்பை வளர்த்து கொண்டு உங்களுடைய கடமைகளை செய்ய முற்படும் பொழுது எல்லா இன்பங்களும் தானாக வந்து சேர ஆரம்பிக்கும். வாழ்க்கையின் மீதான பயத்தை எல்லாம் விட்டுவிட்டு அந்த வாழ்க்கையை கொண்டாடி வாழக்கூடிய அளவிற்கு தைரியத்தை உங்களுக்குள் வளர்த்து கொண்டு விரக்திகளை வேதனைகளை எல்லாம் துணிச்சலாக மாற்றி உங்கள் நிலையை மாற்ற நீங்கள் சிறு முயற்சியை செய்தால் கூடாது. என்னுடைய கரத்தை நீங்கள் பிடித்திருப்பதால் அது மாபெரும் வெற்றியாக மாறிவிடும். உங்களிடமிருந்து எது எல்லாம் விலகி நிற்கின்றதோ அதன் பின்னாலேயே செல்வதை விட்டுவிட்டு விலகி நிற்பதற்கு சற்று இடத்தை கொடுத்துவிட்டு உங்களின் வேலைகளின் மீது நீங்கள் முழு கவனத்தை செலுத்த வேண்டும். எதை நினைத்து நீங்கள் அதிகமாக வருத்தப்பட்டீர்களோ அந்த விஷயம் உங்களை நினைத்து பெருமைப்படக்கூடிய அளவிற்கு மாற்றத்தை உங்களிடமிருந்து கொண்டு வர வேண்டும். பிறரை பார்த்து வியப்படையக்கூடிய நிலையிலிருந்து சற்று தள்ளி வந்து உங்களை பார்த்து பிறர் வியப்படையக்கூடிய அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை காண தயாராக வேண்டும்.
உங்களுடைய குணங்களை புரிந்து கொள்ளாமல் விலகி நிற்பவர்களை நினைத்து வருத்தப்பட்டு வாழ்நாட்களை வீணாக்காமல் உங்களை அவர்கள் தானாக புரிந்து கொண்டு நீங்கள் செய்யும் செயல்களின் மூலமாக ஈர்க்கப்பட்டு உங்களின் வாழ்க்கைக்கு வந்து கிடைக்கும் பெரும் வரமாக அவர்கள் மாற வேண்டும். சொல்ல முடியாத கஷ்டங்களை மனதிற்குள் வைத்து கொண்டிருக்கின்றேன் முருகா என்று வேதனையோடு இருக்கும் உன் கஷ்டங்கள் எல்லாம் இப்பொழுதே காணாமல் போகட்டும். வெற்றியும் நிம்மதியும் அமைதியும் மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் குடிகொள்ளட்டும். துன்பங்கள் தூர விலகட்டும், இன்பங்கள் தேடி வரட்டும். பயத்தாலும் தயக்கத்தாலும் எத்தனையோ விஷயங்களை நீ கை நழுவ விட்டிருப்பதை நான் அறிந்திருக்கின்றேன். இனியும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையானது நல்லபடியாக செல்ல வேண்டுமானால் உன் மீதான தன்னம்பிக்கை, உன் மீதான உறுதி உனக்கு அதிகமாக வேண்டும். நீ நினைத்தது நடக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் அதற்கு சிறிது பொறுமையும் உனக்கு தேவைப்படுகின்றது. அவசர அவசரமாக அனைத்துமே நடந்தாக வேண்டும் என்று உன்னையே நீ குழப்பிக்கொண்டு உன் செயல்களை அடிக்கடி மாற்றுவதால் தான் ஒரு நிலையில்லாத தன்மை உனக்குள் தென்படுவதை நான் பார்க்கின்றேன். புதையல் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை பெரும் அளவிற்கு பொறுமையோடு நிதானமாக ஆராய்ந்து கண்டுபிடிக்க உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். கை வைத்த உடனேயே புதையல் கிடைத்துவிட வேண்டும் என்று நினைத்து அது சற்று தூரம் சென்றவுடன் கிடைக்காமலேயே போய்விடுமோ என்று நினைத்து அது அந்த இடத்தில் இல்லையோ என்று உன் கவனத்தை வேறு பக்கம் திசை திருப்பக்கூடிய நிலைதான் இப்பொழுது உனக்குள் இருக்கின்றது. பொறுமை எதற்கும் இல்லாமல் அவசரம் என்ற ஒன்று உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய சிந்தனையில் தெளிவிருந்தால், செயலில் நிதானம் இருந்தால் உன் முயற்சி வெற்றியை பெறும் என்பதை தெரிந்து கொள். யோசித்து செய்ய வேண்டிய விஷயங்களில் அதிக அவசரத்தை கையாளுவதால் பக்குவப்பட்ட நிலையிலிருந்து வெளிவந்து விடுகின்றாய். பதட்டம் இல்லாமல் பக்குவமாக செயல்பட தெரிந்த எவரும், நிலையான குணத்தோடு மனதோடு பக்குவத்தோடு இருக்கும் எவரும் அவர்கள் யார் என்று சுலபமாக நிரூபித்து காண்பித்து விடுகின்றார்கள். தன்னை தானே பக்குவப்படுத்தக்கூடிய நிலை ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு அனுபவங்களிலும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதை சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி காண வேண்டும். உன்னுடைய வெளி சூழ்நிலையில் எத்தனை சவால்களை நீ சந்தித்த பொழுதிலும் அத்தனையையும் ஒரு தெளிவோடு கையாளக்கூடிய பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும். பயத்தோடும் பதட்டத்தோடும் அவசர குணத்தோடும் அதை கையாளும் பொழுது தோல்வியை தழுவ வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. எதையும் தாங்கும் சக்தி உனக்குள் இருக்க பலவீனமாக நீ ஏன் தென்படுகின்றாய்? சோதனைகளை எல்லாம் உன்னுடைய முயற்சியாலும் நம்பிக்கையாலும் தான் வெற்றியாக மாற்ற முடியும்.
சிக்கல்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக மாற வேண்டுமானால் உனக்குள் பல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். அந்த பல மாற்றங்களை இன்றிலிருந்தே இக்கணங்களிலிருந்தே நான் காணப்போகின்றேன். நீ தவித்த நாட்கள் எல்லாம் முடிந்து போய் சந்தோஷமாக நீ வாழப்போகின்ற மலர்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய முகத்தில் சந்தோஷத்தை நான் பார்க்க விரும்புகின்றேன். வேதனைப்பட்ட நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனியும் நீ கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். நீ எதை விரும்பினாயோ அதை பெறுவதற்கு சற்று பொறுமையும் நிதானமும் உனக்கு அவசியம் என்பதை தெரிந்து கொள். அவசரப்படாமல் இருந்தாலேயே உனக்கு தேவையானதை நீ பெற்றுக்கொள்ள முடியும். அது நிரந்தர நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்று நானும் விரும்புகின்றேன். முடிந்த விஷயங்களை நினைத்து சிந்தித்து கொண்டிருக்காமல் இனி நடக்க வேண்டிய விஷயங்களில் கவனத்தை வை. யாரெல்லாம் உன்னை புறக்கணிக்கின்றார்களோ அவர்களை பற்றி நீ சிந்திக்காமல் அவர்களை சற்று நீ தள்ளி வைத்துவிட்டு உன்னுடைய வேலைகளில் நீ கவனத்தை செலுத்து. எதையும் இழந்துவிடக்கூடாது என்று நீ நம்பினால் உன்னை நீ இழக்காமல் முதலில் உன் கடமைகளை செய்ய தயாராக வேண்டும். உனக்கென ஒரு தனி அடையாளத்தை நீ உருவாக்க வேண்டும் என்று முதலில் நீ நினை. உன் தேவைகள் எல்லாம் தானாகவே பூர்த்தியாகும். உயர்ந்த நிலையில் உன்னை வைத்து நான் அழகு பார்ப்பேன். மிகுந்த சந்தோஷமான வாழ்க்கை இனி உனக்கு கிடைக்கும். என்னுடைய வார்த்தைகளை அறிவுரைகளாக ஏற்றுக்கொண்டு மனதில் சற்று அதை நிலைநிறுத்தி பயன்படுத்தி வெற்றியை காண முயற்சி செய். பல மடங்கு இன்பம் இனி உன்னை தேடி வரும். உன் எண்ணங்கள் தெளிவாகி செயல்களில் நிதானத்தோடு பக்குவத்தோடு செயல்பட்டு நல்ல நிலைமைக்கு நீ வரப்போகின்றாய். நல்லது நடக்கும்.